அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sareabh Academy YouTube channel. இந்த வீடியோவில் நவம்பர் மாதம் 16 முதல் 20ஆம் தேதி வரையான currentaffairs தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, சுற்றுலா மேம்பாட்டிற்கான சிறந்த மாவட்ட விருது எந்த மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டது? சுற்றுலா மேம்பாட்டிற்கான சிறந்த மாவட்ட விருது எந்த மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டது? Answer option C Trichy. அடுத்த கேள்வி, புதிய அரசியலமைப்பை உருவாக்க உள்ள நாடு எது? புதிய அரசியலமைப்பை உருவாக்க உள்ள நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காபேன் நாடு. Answer option A. அடுத்த கேள்வி, உலக மண் மாநாடு 2024 எங்கு நடைபெற்றது? உலக மண் மாநாடு 2024 எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி புதுடில்லி. துபாய் விளையாட்டு கவுன்சிலின் விளையாட்டு தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? துபாய் விளையாட்டு கவுன்சிலின் விளையாட்டு தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B and C Harbhajan Singh and Sania Mirza. Answer option B and C. அடுத்த கேள்வி, ஜோதி சுரேகா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஜோதி சுரேகா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி வில்வித்தை. நான்காவது தேசிய ஃபின்ஸ் நீச்சல் சாம்பியன்ஷிப்பை வென்ற அணி எது? நான்காவது தேசிய ஃபின்ஸ் நீச்சல் சாம்பியன்ஷிப்பை வென்ற அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மேற்கு வங்காளம். ஆன்சர் ஆப்ஷன் பி மேற்கு வங்காளம். அடுத்த கேள்வி, உலக குழந்தைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? உலக குழந்தைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி நவம்பர் 20. அடுத்த கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டது? இந்தியாவின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். அடுத்த கேள்வி, சிம்பயோசிஸின் முதல் சர்வதேச வளாகம் எங்கு திறக்கப்பட்டது? சிம்பயோசிஸின் முதல் சர்வதேச வளாகம் எங்கு திறக்கப்பட்டது? Answer option A Dubai. அடுத்த கேள்வி, இன்டர்போலின் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இன்டர்போலின் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வால்டசி உர்கிசா. பிரபஞ்ச அழகி 2024 பட்டத்தை வென்றவர் யார்? பிரபஞ்ச அழகி 2024 பட்டத்தை வென்றவர் யார்? Answer option A Victoria. Answer option A Victoria Gaijar. அடுத்த கேள்வி, நைஜீரியாவின் இரண்டாவது உயரிய விருதை பெற்றவர் யார்? நைஜீரியாவின் இரண்டாவது உயரிய விருதை பெற்றவர் யார்? Answer option A Narendra Modi. Answer option A Narendra Modi. 14வது hockey India senior ஆண்கள் தேசிய சாம்பியன்ஷிப் 2024 வென்ற அணி எது? 14வது ஹாக்கி இந்தியா சீனியர் ஆண்கள் தேசிய சாம்பியன்ஷிப் 2024 வென்ற அணி எது? Answer option C Odisha. உலக கேரம் சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? உலக கேரம் சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? Answer option B காசிமா. அடுத்த கேள்வி, சர்வதேச மாணவர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச மாணவர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி நவம்பர் 17. 11வது உலக தமிழ் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற்றது? 11வது உலக தமிழ் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option A Malaysia. Answer option A Malaysia. 11வது உலக தமிழ் பொருளாதார மாநாடு மலேசியாவில் நடைபெற்றது. அடுத்த கேள்வி, 2024இல் இந்தியாவின் சிறந்த காவல் நிலையம் எது? 2024இல் இந்தியாவின் சிறந்த காவல் நிலையம் எது? Answer option C Pattapur. Answer option C Pattapur. அடுத்த கேள்வி, உலக அளவிய ஆற்றல் திறன் கூட்டணியை தொடங்கிய நாடு எது? உலக அளவிய ஆற்றல் திறன் கூட்டணியை தொடங்கிய நாடு எது? Answer option C UAE. Answer option C UAE. இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Sanjay Murthy. Answer option B Sanjay Murthy. இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளராக நியமிக்கப்பட்டவர் சஞ்சய் மூர்த்தி. அடுத்த கேள்வி, இலங்கை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இலங்கை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் answer option B Harini Amarasuriya. Harini Amarasuriya. Answer option B. அடுத்த கேள்வி, மணிப்பூரின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? மணிப்பூரின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Krishnakumar. Answer option A Krishnakumar. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.